சாஸ்திரா சீமாபால் துணை ராணுவ படையில் 399 இடங்கள், விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பு. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் துணை ராணுவ படைகளில் ஒன்றாக சாஸ்திரா சீமா பால் படையில் காலியாக உள்ள 399 இடங்களுக்கு விளையாட்டு வீரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மொத்த காலி பணியிடம் 399. சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,700 முதல் 69,100 வரை. பணியை பொறுத்த வரைக்கும் constable general duty under sports quota. Age லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 முதல் 23க்குள் இருக்க வேண்டும் என்றும், கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்ச்சரிக்கு 16 காலி பணியிடங்களும், இதில் 6 பேர் ஆண்கள், 10 பேர் பெண்கள். அத்லெட்டிக் 46 காலி பணியிடங்கள், ஆண்கள் 24 பேர், பெண்கள் 22 பேர். பாஸ்கெட் பால் மொத்த காலி பணியிடங்கள் 7, ஆண்கள் 3, பெண்கள் 4. பாடி பில்டிங் மொத்தம் 10, ஆண்கள் மட்டும். பாக்ஸிங் 17 பேர், ஆண்கள் 11 பேர், பெண்கள் 6 பேர். சைக்கிளிங் 4 பணியிடங்கள், ஆண்கள் மட்டும். இக்வஸ்ட்ரிங் 4, ஆண்கள் மட்டும். ஃபேன்சிங் 14 பேர், 14இல் ஆண்கள் 9 பேர், பெண்கள் 5 பேர். ஃபுட்பால் 17 பேர், ஆண்கள் 9 பேருக்கும் பெண்கள் 8 பேருக்கும் வேலைவாய்ப்பு. ஜிம்னாஸ்டிக்கில் மொத்த காலி பணியிடங்கள் 7, ஆண்கள் 2, பெண்கள் 5. ஹேண்ட்பால் மொத்த காலி பணியிடம் 11, ஆண்கள் 5, பெண்கள் 6. ஹாக்கி 8, ஆண்கள் 4, பெண்கள் 4. ஜூடோ 14, ஆண்கள் 7, பெண்கள் 7. கபடி மொத்த காலி பணியிடம் 14, இதில் ஆண்கள் 7, பெண்கள் 7. கராத்தே 11 காலி பணியிடங்கள், ஆண்கள் 3, பெண்கள் 8. ஷூட்டிங் 13, ஆண்கள் 6, பெண்கள் 7. ஸ்பார்க் பிக் த்ரோ மொத்த காலி பணியிடம் 15, ஆண்கள் 7, பெண்கள் 8. ஸ்விம்மிங் 25, ஆண்கள் 15, பெண்கள் 10. டேக்வாண்டோ 17 பேர், ஆண்கள் 9, பெண்கள் 8. வாலிபால் 12 காலி பணியிடங்கள், ஆண்கள் 6, பெண்கள் 6. வெயிட் லிஃப்டிங் 17 காலி பணியிடங்கள், ஆண்கள் 6, பெண்கள் 11. ரெஸ்லிங் ஃப்ரீ ஸ்டைல் 33, ஆண்கள் 21, பெண்கள் 12. விஷோ 22, ஆண்கள் 14, பெண்கள் 8. வாட்டர் ஸ்போர்ட் மொத்த காலி பணியிடம் 21, ஆண்கள் 11, பெண்கள் 10. யாச்சிங் 24, ஆண்கள் 12, பெண்கள் 12. விளையாட்டு தகுதிகளை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சம்பந்தப்பட்ட விளையாட்டு பிரிவுகளில் ஏதாவது ஒன்றில் தேசிய, மாநில, பல்கலைக்கழக அளவில் நடத்தப்படும் ஜூனியர் அல்லது ஜூனியர் பிரிவு போட்டிகளில் பங்கு பெற்று விளையாடி இருக்க வேண்டும். அக்டோபர் 30, 2022க்கு முந்தைய 2 வருடங்களில் பெற்ற விளையாட்டு சாதனைகள் மட்டும் கணக்கில் கொள்ளப்படும். ஆண்கள் குறைந்தபட்சம் 170 சென்டிமீட்டர் உயரமும் பெண்கள் குறைந்தபட்சம் 157 சென்டிமீட்டர் உயரமும் இருக்க வேண்டும். சீனருக்கு 2.5 சென்டிமீட்டர் சலுகை தரப்படும். மார்பளவு ஆண்களுக்கு மட்டும் சாதாரண நிலையில் 80 சென்டிமீட்டர் அகலமும் விரிவடைந்த நிலையில் 85 சென்டிமீட்டர் அகலமும் இருக்க வேண்டும். இதுக்கு இந்த விண்ணப்பத்திற்கு இந்த பணிக்கு விண்ணப்பிக்கும் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு www.ssbrectt.gov.in என்ற இணையதளத்தை பார்க்கவும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 5/11/2022.